அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது மாசி மாதம் சர்வ அமாவாசை சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். மாசி மாத அமாவாசை, அதாவது சர்வ அமாவாசை எனப்படும் இது பித்ருக்கள் எனப்படும் முன்னோர்களை வழிபடவும் பித்ரு தோஷம் நீங்கவும் மிக சிறப்பான நாளாகும். இந்த நாளில் புனித நதிகளில் நீராடி முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் மற்றும் தானம், குலதெய்வ வழிபாடு செய்தால் 2 மடங்கு பலன்களும் நன்மைகளும் வந்து சேரும். முன்னோர்களின் பரிபூரணம் ஆசி கிடைத்து வறுமை நீங்கி வாழ்வில் கண்டிப்பாக மகிழ்ச்சி கிடைக்கும். மறைந்த முன்னோர்கள் மற்றும் சமீபத்தில் மறைந்த உறவினர்களுக்கு தர்ப்பணம் தருவது கண்டிப்பாக அவசியமாகும். குலதெய்வ வழிபாடு, எல்ல தெய்வ வழிபாடு இது எல்லாம் அமாவாசையில் செய்தால் நல்லது நடக்கும். கண்டிப்பாக மாசி மாதம் அன்று குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடுவது குடும்பத்தில் இருக்கும் பண கஷ்டங்கள் நீங்கி வம்சத்தை செழிக்க வைக்கும். இந்த தினத்தில் தானம் செய்வது, குறிப்பாக முன்னோர்களை நினைத்து அன்னதானம் அல்லது வஸ்திர தானம் செய்து அதிக புண்ணியத்தை பெற வேண்டும். தை மாதம், ஆடி மாதம், புரட்டாசி மாதம், அந்த வகையில் மாசி மாதங்களில் வரும் அமாவாசைக்கு இணையாக இந்த மாசி மாதையும் பித்ருக்கள் கடனை நிறைவேற்ற சிறந்த தினமாகும். முக்கியமாக மாசி மாத அமாவாசையானது மாபெரும் சிறப்புமிக்க நாளாக பார்க்கப்படுகிறது. முக்கியமாக காலை வேளையில் புனித நதிகளில் நீராடி குளித்து முடித்துவிட்டு பித்ருக்களுக்கு கல், அதாவது எள், அதாவது கருப்பு நிற எள் கடந்து தர்ப்பணம் கொடுத்தால் அனைத்தும் நல்லபடியாக கண்டிப்பாக நடைபெறும். குறிப்பாக மாசி அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது சிறந்த பலன்களை தர உள்ளது. மாதந்தோறும் வரும் அமாவாசை தினத்தில் முன்னோர்களை வழிபடுவது மிக சிறந்த ஒன்றதாகவே இருக்கிறது. அந்த நேரத்தில் முக்கியமாக செவ்வாய்க்கிழமையில், முக்கியமாக நாளை அன்றையான செவ்வாய்க்கிழமையில் வரும் மாசி மாத அமாவாசை முக்கியத்துவம் வாய்ந்தது. மாதந்தோறும் வரும் அமாவாசை திதி வந்தாலும் குறிப்பிட்ட சில மாதங்களில் வரும் அமாவாசை திதி கூடுதல் சிறப்பு பெறுகிறது. அந்த வகையில் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசியில் வரும் மகாலய அமாவாசை ஆகியன மிக முக்கியமானதாக சொல்லப்படுகிறது. அதே போலத்தான் மாசி மாத அமாவாசையும் தனி சிறப்பு வாய்ந்தது. ஒரு வருடத்தில் 12 அமாவாசைகள் வருகின்றன. மேலும் அமாவாசை திதியின் அதிபதி முன்னோர்கள்தான். இதன் காரணமாக ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினத்தில் முன்னோர்களுக்கு சிறப்பு தூபம் காட்டி தியானம் மற்றும் அன்னதானம் செய்வது குடும்பத்திற்கு சிறப்பு.
ஒரு ஆண்டில் 96 தர்ப்பணங்கள் கொடுக்க வேண்டும் என சோதிட சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அதன்படி மாதந்தோறும் வருகின்ற அமாவாசை, ஒவ்வொரு தமிழ் மாத பிறப்பு, கிரகண காலங்கள், திதி, புரட்டாசி மகாலய பட்சத்தின் 15 தினங்கள் என 96 தர்ப்பணங்கள் சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறது. அதில் மாசி அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது சிறந்த பலன்களை தரவல்லது என சொல்லப்படுகிறது. இந்த தினத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி விரதம் இருந்து கண்டிப்பாக முன்னோர்கள் வழிபாடு மேற்கொள்ள வேண்டும். குளம், ஆறு, கடலில் புனிதமாக நீராடி மிக புண்ணியமானதாகும். முன்னோர்கள் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். மாலையில் குல தெய்வத்தை வழிபட்டு விரதத்தை பூர்த்தி செய்து விட வேண்டும். மாலையில் வீட்டு வாசல் மாவிளை தோரணம் கட்டி நம்முடைய குலம் காக்கும் குல தெய்வத்தை வழிபடுவதன் மூலம் நம்முடைய முன்னோர்களின் மனதை குளிர்வித்து அவர்களின் ஆசியை பெறுவதுடன் குல தெய்வத்தினுடைய அருளை பரிபூர்ணமாக பெற முடியும். அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவதன் மூலம் தர்ப்பணம் கொடுப்பவரின் பாவம் மட்டுமின்றி அவரின் முன்னோர்கள் பல தலைமுறைகளாக செய்த பாவங்கள் தீர்ந்து அவர்களின் ஆன்மா நற்கதி அடையும். முக்கியமாக முன்னோர்கள் வழிபாட்டை மேற்கொள்வதனால் குடும்பத்தில் ஒற்றுமை சிறக்கும். பிரச்சனைகள், திருமண தடை போன்ற தடைகள், தோஷங்கள் நீங்கும். குலம் செழிக்கும். குழந்தை பேறு கண்டிப்பாக உண்டாகும். நல்ல அதிர்ஷ்டத்தை தரும் என நம்பப்படுகிறது. குறிப்பாக மாசி மாத நாளில் நதிகளில், அதாவது மாசி மாத அமாவாசை நாளில் நதிக்கரையில் தெய்வங்களும் வசிக்கின்றன. 3 நதிகள் சங்கமிக்கும் இடத்தில் நீராடுவது அனைத்து பாவங்களையும் போக்கும் என்கின்றது சாஸ்திரம். இந்த ஆண்டு மாசி மாத அமாவாசை அவிட்டம் நட்சத்திரத்துடன் இணைந்து வருவதனால் அன்று தர்ப்பணம் கொடுப்பது பித்ருகளுக்கு அளவற்ற மன மகிழ்ச்சியை தருவதோடு தான தர்மம், உணவு, தண்ணீர் ஆகியவற்றை தானம் செய்வதனால் பல ஆண்டுகள் பித்ருகள் சிதார்த்தம் செய்த பலன் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக இந்த மாசி மாத அமாவாசையில் மாபெரும் சிறப்புமிக்க இந்த நாட்களில் பித்ருக்களுக்குடைய கடனை தீர்க்க வழிபட வேண்டும். குறிப்பாக மாதந்தோறும் அமாவாசை நாளில் சிரத்தையுடன் விரதமிருந்து நம்முடைய குடும்பத்தை நினைத்து கொண்டு முன்னோர்கள் மனமுருகி வழிபட்டால் அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கி சுபகாரிய தடைகள் நீங்கி வெற்றி கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். மாசி மாத அமாவாசை நாட்களில் முக்கியமாக வழிபட வேண்டும். தெய்வ வழிபாடு, பித்ரு தர்ப்பணம், பித்ரு பூஜை, சார்த்தம், மந்திரங்கள் உச்சரித்தது, புனித நீராடல், முன்னோர்கள் வழிபாடு, தான தர்மம் ஆகியவற்றிற்கான பலன்கள் மாறுபடும்.
இந்த தினத்தில் நம் முன்னோர்களை போற்றுவதன் மூலம் பித்ரு தோஷத்தை நீக்கி இந்த புனித நாள் வாய்ப்பளிக்கப்படுகிறது. மாசி அமாவாசை என்று புனித நதிகளாக கங்கை, யமுனை மற்றும் சரஸ்வதி நதிகளில் நீராடுவது தனி மனிதர்களையும் அவர்களின் முன்னோர்களையும் பாவங்களிலிருந்து விடுபடுவதாகவும் முக்தி வழங்குவதாகவும் நம்பப்படுகிறது. புராணத்தின்படி மாசி அமாவாசையன்று நதிக்கரைகளில் தெய்வங்களும் வசிக்கின்றன. சங்கம் என்று அழைக்கப்படும் மூன்று நதிகள் சங்கமிக்கும் இடத்தில் நீராடுவது அனைத்து பாவங்களை போக்க வல்லது. இந்த அமாவாசை நம் முன்னோர்களை வழிபாடு செய்தால் மகிழ்ச்சி, செல்வம் மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை தருவதாக நம்பப்படுகிறது. முக்கியமாக சாஸ்திரத்தில் இந்த நாள் உண்ணாவிரதம் சடங்குகள் செய்வது விரும்ப நல்ல பலனை உங்களுக்கு தர வல்லது. குறிப்பாக இந்த நாட்கள் எதை செய்தாலும் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். இந்த ஆண்டு மாசி மாத அமாவாசை அவிஷ்டம் நட்சத்திரத்துடன் இணைந்து வருவதனால் இன்றைய தினம் தர்ப்பணம் கொடுப்பது பித்திருக்கள் அளவற்ற மன மகிழ்ச்சியை தருவதோடு தான தர்மம், உணவு தானம், தண்ணீர் ஆகியவற்றை தானம் செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். மாசி மாத அமாவாசைக்கு முந்தைய நாள் சிவன் மற்றும் அன்னை பார்வதியை போன்று மகா சிவராத்திரி கொண்டாட்டங்கள் சிறப்பாக நடைபெற்றது. அதற்கடுத்ததாக இந்த அமாவாசையில் மாபெரும் சிறப்புமிக்க நாட்களில் முன்னோர்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.